எல்லாருக்கும் வணக்கம். மேலே ஃபோட்டோ இருக்கும் பார்த்தீங்கன்னா, இது நம்ம ஊர் School. இது படிக்கிறதுக்காக கட்டின School, குடிக்கிறதுக்காக அல்ல. இருந்தாலும் கூட அந்த கவர்மெண்ட் பண்ணுறது ரொம்ப மோசமான ஒரு விஷயம். என்னென்னா, கவர்மெண்ட்டில் படிக்கிறதுக்கு School கட்டி கொடுத்தாங்க, School பிள்ளைங்கள்லாம் வந்து படிக்கிறாங்க. அதே மாதிரி கவர்மெண்ட்டில் ஒயின் ஷாப்பை திறந்து அது குடிக்கிறதுக்கு ஒரு இடத்த கட்டி கொடுத்தாங்கன்னா ஊருக்கு ஊருக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அவங்க கட்டி கொடுக்காதனால நம்ம ஆளுங்க வந்து படிக்கிறதாவில் வந்து குடிக்கிறாங்க. இது நம்ம அவங்கள சொல்கிறதா, இல்லை அந்த கவர்மெண்ட்டை சொல்கிறதா, இல்லை அந்த ஊரில் இருக்கிறவங்க பெரியவங்கள சொல்கிறதா, இல்லை ஊரில் இருக்கிற புள்ளைங்களை சொல்கிறதா, யாரை குறை சொல்கிறதுனே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பாருங்க, படிக்கிற புள்ளைங்க வந்து படிச்சுப்புட்டு அந்த பேப்பரெல்லாம் வாரி கொட்டி பெருக்கி கொட்டிட்டு போகிறாங்க. அதே மாதிரி குடிச்சுப்புட்டு வாரி கொட்டி புட்டு போங்க, அதுதான் நல்லாயிருக்கும். நாங்கள் உங்களை குடிக்குமானான்னு சொல்லலை, ஏன்டா பள்ளிக்கூடத்தில் வந்து குடிக்கிறீங்கன்னு நான் சொல்லலை. அந்த School பிள்ளைங்கெல்லாம் படிச்சுட்டு எப்படி அந்த குப்பையெல்லாம் வாரின்னு போய் அவங்க கொட்டுட்டு போகிறாங்களோ அந்த மாதிரி எங்கன்னா ஒருத்தாலும் ஓரமாக கொட்டுங்க, அப்படியே அப்படியே விட்டு போயிடாதீங்க. இதை விட வேறு எதுவும் சொல்கிறதுக்கு எனக்கு தெரியல, பார்த்துக்கங்க.